நீங்கள் வந்து இந்த கர்ம வினையை பற்றி கேட்குறீங்க.
ஆமா.
கர்ம வினையினால தான் நம்ம வந்து துன்பங்கள் நடக்குதா,
நடக்குது.
பாவம் செய்கின்ற விஷயத்தினால தான் இந்த இதெல்லாம் நடக்குதா, அப்போ நல்லது செய்ததவங்கெல்லாம் வந்து நல்ல நிலைமையில் இருப்பாங்களா அப்படின்றத நீங்கள் கேட்குறீங்க.
ஆ. ஆமா, ஆமா.
ஆனால் இப்போ நான் இந்த விளக்கத்தை சொன்னேன்னாக்கா இது ஒரு பெரிய தாக்கத்தை வந்து சமூகத்தில் ஏற்படுத்திடும்.
ஓகே.
அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தை கருவில் உருவாகும் பொழுதே அந்த குழந்தை பிறந்ததிலிருந்து
ம்.
இறக்கின்ற வரை அதனுடைய வாழ்க்கையில் என்னென்ன நடக்கணும்,
ஓகே.
யாரை சந்திக்கணும், யாரை சந்திக்கக்கூடாது, யாரை இழக்கணும், எதையெல்லாம் பெறணும், எதையெல்லாம் இழக்கணும், இப்படி எல்லா விதமான ரெக்கார்டையும் ஒரு சுழலும் ரெக்கார்டு தட்டு இருக்குது பாருங்கள், இசைத்தட்டுன்னு சொல்லுவோம் பழங்காலத்தில் இந்த கிராமஃபோனில் போடுறது.
சந்திக்கணும். கூடாது. ஓகே. ஆ, ஓகே.
அந்த மாதிரி அந்த அந்த ஒரு குழந்தைக்கு அது சிப்பு மாதிரி வைக்கப்பட்டு தான் அனுப்புகிறது. அதனால் அதை வந்து கர்மா அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து சரியான செயலாக இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கையை தான் நம்ம வாழறோன்றது தான் உண்மை. இன்றைய காலகட்டத்தில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லாம் நம்மளால் முடியும்,
ஆ.
நம்ம நினச்சா எல்லாம் செய்யலாம், நான் நினச்சா உன்னை தூக்கின்னு வந்துடலாம்
சரி. ஆ.
அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஆன்மீகத்தை மிஸ்யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
கரெக்ட்.
சரியா? ஸோ இதில் உண்மை நிலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் உண்மை நிலை. ஒருத்தருடைய வாழ்க்கை என்பது நிர்ணயிக்கப்பட்டுத்தான் வருகிறது. இப்போ நீங்கள் யார், நான் யார்? நீங்கள் இந்த ஊரில் எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க?
நான் பொறந்ததுலேருந்து இருக்கேன்.
ஒரு 40 வருஷமாக இருப்பீங்களா?
40 வருஷமா இருக்கேன்.
நானும் இதே ஊரில் 40 வருஷமாக இருக்கிறேன். சரியா? ஆரம்ப கட்டத்தில் வந்து உங்களுடைய பக்கத்து தெருவில் தான் இருந்தேன்.
Okay, okay.
ஆனால் நம்ம மீட் பண்ணியிருக்கோமா?
இல்ல, இல்ல.
சரியா?
இல்ல.
ஸோ இத்தனை காலம் நம்ம அருகருகே இருந்து கூட நம்ம வந்து ஒருத்தரை ஒருத்தரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்து கூட நம்ம வந்து சந்தித்ததோ பேசினதோ எதுவுமே இல்லை.
இருந்து கூட சந்திக்கல. இல்ல, இல்ல. இல்ல. இல்ல, இல்ல, இல்ல.
ஆனால் இப்போது வந்து அந்த சந்திக்கிற தன்மை உருவாயிடுச்சு.
கரெக்ட்.
சரிங்களா? இதுதான் வந்து அந்த நிர்ணயிக்கப்பட்ட விதி. ஸோ இந்த நிர்ணயிக்கப்பட்ட விதியின்படி தான் எல்லாமே நடக்குது. அப்போ பாவம் என்பது புண்ணியம் என்பது எல்லாம் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நம்ம சொல்ல வேண்டாம்.
சொல்லுங்க.
ஏன்னா அது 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 வேறு மாதிரி போகும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கர்மா என்பது வந்து பாவ புண்ணியங்களால் நிர்ணயிக்கப்பட்டது அல்லன்றதை மட்டும் புரிஞ்சுங்க. அது வந்து எல்லாம் வந்து ஒரு வகையான போகஸ். அதே மாதிரி மரணத்தை பற்றி நிறைய சொல்லுவாங்க. மரணம் அடைந்த பிறகு 16 நாள் அந்த ஆன்மா வந்து அப்படியே அழுவும், அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும், அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
இருக்கு. அந்த இடத்துல இருக்கு. ஆமா.
எல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லினது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ரைட்டு, ஓகே. ஆனால் உண்மையாக அந்த நிலைக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு வந்து அந்த இறப்பு அப்படின்றது வந்து ஒரு துக்ககரமான நிகழ்ச்சி அல்ல. இறந்தவருக்கு இறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் அவருக்கு வந்து அந்த மரண பயத்துலேயும் துக்கத்துலேயும் இருப்பாங்க.
இறந்ததுக்கு. ஓகே. பயம் இருக்கு.
ஆனால் இறந்த பிறகு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஆனந்த நிலை கிடைக்கவே கிடைக்காது.
நீங்க ஆனா சாரி, நீங்க சொல்லி முடிச்சுக்கங்க.
இந்த நிலையில் வந்து கர்மா வந்து இப்படி தான் அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த கர்மா வந்து இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த பரிகாரம் பண்ண அந்த கர்மா சரியாயிடும், அது போகுதுன்னு, அது கூட ஒரு விதிக்கப்பட்ட கர்மா தான்.
ஆமா. கர்மா.
அதாவது விதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை தான். அதுவும் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கை. நீங்கள் போய் ஒருத்தர்கிட்ட ஏமாறணும் அப்படின்றதும் ஒரு நிர்ணயிக்கப்பட்டது.
ஆ, அது நினைக்கப்பட்டது தான்.
அதனால் அதை பற்றி குறை சொல்ல வேண்டாம்.
ஓகே.
சரியா? நம்புகிறவங்க நம்பட்டும், நம்பாதவங்களை பற்றி கவலை இல்லை.
ஓகே.
மறுபிறவி என்பது இல்லை. மறுபிறவியை பற்றி நம்ம வந்து நிறைய பேசிக்கிட்டு இருப்போம். எல்லோரும் நிறைய சொல்லுவாங்க, மறுபிறவி, அந்த பிறவியில் அது இப்படி இருந்தோம், அப்படி இப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஆனால் வந்து இது வந்து என்னுடைய கருத்து தான்.
அது கருத்து.
இது வந்து பொது கருத்துன்னு நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். இப்போ எனக்கு பொறுத்த வரைக்கும் என் அனுபவத்தில் எனக்கு காட்டப்பட்டது வந்து அது மறுபிறவி அப்படின்றதெல்லாம் இல்லை.
ஓகே. அது
ஒரு பிறவியில் என்ன நடக்குதோ அதுக்கப்புறம் வந்து அது ஸ்கிராப்புக்கு போயிடும், அவ்வளோதான்.
அது ஓகே. ஓகே.
அதோட முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிடுச்சு.
இப்போ ஒரு காருன்னு வருது அப்படின்னா அந்த கார் 20 வருஷம் ஓடினாலும் அது கடைசியாக எடைக்கு போட்டு அது வந்து எப்படி டிஸ்மேண்டல் பண்ணி அதை பிரித்து எங்கெங்கேயோ போயிடுதோ அது மாதிரி தான் போகுமே ஒழிய, அதே கார் வந்து மறுபடியும் இன்னொரு வாட்டி பிறக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காது.
ஆமா. ஆமா. போயிடும். இருக்காது. ஓகே.
இப்படி தான் வாழ்க்கை. ஆனால் கார் என்பது காலகாலத்துக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
இருக்கும். ஓகே.
ஆனால் அந்த 25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கார் மறுபடியும் வருமா அப்படின்னு கேட்டால் வராது. அதே மாதிரி தான் இந்த மனித பிறவி அப்படின்றது காலங்காலமாக இருக்கும். ஆனால் பழசு தான் வந்துதான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். அது வந்து
ஓகே.
அப்படி இல்லை அப்படின்றது தான் ஒரு வகையான உண்மையாக இருக்குது. இப்போ நம்ம சொல்கிற மாதிரி எப்படிங்க நீங்கள் அந்த இசைத்தட்டுன்னு சொல்கிறீங்க, வாழ்க்கை ஒரு நிர்ணயிக்கப்பட்ட இசைத்தட்டுன்னு சொல்கிறீங்க, அது எப்படி வந்து உறுதிப்படுத்த முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகத்தில் உச்ச நிலைமைக்கு போகிறவங்களால் உறுதிப்படுத்த முடியும்.
ஆ.
அதாவது இந்த இசைத்தட்டுன்றது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு உடம்புல வச்சுருக்கிற விஷயம் இல்லை இது.
ஓகே.
அதனால் புரிஞ்சுங்க, உடம்புல வச்சுருக்கிற விஷயம் இல்லை இது. வந்து ஒரு சென்ட்ரல் சர்வர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட். யாரால் இந்த ஒரு சென்ட்ரல் சர்வரை Open பண்ணக்கூடிய திறமையை பெறுகிறார்களோ அவங்களால யார் ஒருவருடைய முக்காலத்தையும் சொல்லிட முடியும்.
Okay okay. Okay. Okay okay okay.
சரியா? இப்போ ஒருத்தருடைய அவரை பார்க்கணுன்னே அவசியம் கிடையாது, அவருடைய முக்காலத்தையும் நம்ம சொல்லிட முடியும்.
Okay. சொல்லிட முடியும்.
இது வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கும்.
அகத்தியர் முனிவர் கூட சொல்லுவார்.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுலேயே வந்து ஏகப்பட்ட பேருக்கு சொல்லியிருக்கோம்.
ஆ.
அமெரிக்காவில் இருக்கிறவங்க,
ஆ.
என்ன சொல்கிறது, ஜெர்மனியில் இருக்கிறவங்க, இங்கிலாந்தில் இருக்கிறவங்க, நிறைய நம்மளுக்கு உலகத்தை சுற்றி இருக்கிற நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க.
ஓகே.
அவங்களுக்கெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக அவங்க இருக்கிற இடத்த பற்றியெல்லாம் சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு.
அவங்க இடம் எப்படி இருக்குது, ஏது இருக்குது, அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்க வீட்டில் இருக்கிற பூனைக்குட்டி முதல் கொண்டு சொல்லியிருக்கோம்.
ஓகே.
உங்கள் வீட்டில் பூனைக்குட்டி இருக்குது, அது நம்ம அங்கே போனதே இல்லை, நம்மக்கிட்ட பாஸ்போர்ட்டே கிடையாது, அப்புறம் நம்மளுக்கு எப்படி அவங்கள பற்றி தெரியும்?
இல்லை.
அந்த மாதிரி எல்லா வித்தைகளையும் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்கிற தன்மை வந்து இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. சரியா? அம்மா சார் ஒரு சார் போட்டு உட்காருங்க.
ஆ ஓகே.
சார் போடுமா, சார் போடு. அப்போது இந்த மாதிரி ஒரு நிலைமைகள்லாம் வந்து இந்த கர்மான்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் ஒரு சென்ட்ரல் சர்வரை ஓப்பன் பண்ணக்கூடிய தன்மை இருக்கிறவங்களால செய்ய முடியும். ஆனால் இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்ப்யூட்டர் படித்தவங்களுக்கெல்லாம் தெரியும். அதாவது ரீடு ஒன்லி ஃபைலுன்னு சொல்லுவாங்க.
கரெக்ட்.
ரீடு ஒன்லி ஃபைலுன்றதை வந்து நீங்கள் எந்த ஒரு மாற்றத்தையும் அந்த ஃபைலை வந்து உருவாக்க முடியாது.
ரைட் பண்ண முடியாது.
நீங்கள் வந்து அதை வேடிக்கை பார்க்கலாம், படித்து பார்க்கலாம், அவ்வளோதானே ஒழிய அதில் உள்ள மாற்றங்கள் செய்யவே முடியாது.
ஆ. முடியாது.
சரியா? இந்த சர்வர் வந்து இந்த நிலைமையில தான் வச்சுருக்கிறாங்க. அப்போ ஒருத்தருடைய எதிர்காலத்தையும் நிகழ்காலத்தையும் சார் இன்னும் உள்ள வாங்க, கிட்டக்க வாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு நிகழ்காலத்தையும் வந்து அதில் வந்து வச்சுருக்கிறாங்க, புகுத்தி வச்சுருக்காங்க, பார்க்கலாம். ஸோ இதை வந்து மாற்றி அமைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு பரிகாரமோ இல்லை இதுவோ பண்ணி அதையோ ஒன்று செய்து பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக முடியாது.
ஓகே. முடியாது. பரிகாரம்னு ஒண்ணு இல்ல.
ஏன்னா அது பரிகாரம் இல்லைன்னா நம்ம சொல்ல வேண்டாம். அது வந்து நம்முடைய முன்னோர்களுடைய வழக்கமாக இருந்திருக்குது.
வழக்கம்.
அது நம்புகிறவங்க நம்பிட்டு போட்டோம்.
Okay, okay.
ஆனால் இப்படியும் ஒரு கான்செப்ட் இருக்குதுன்றதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
Okay.
So இந்த நிலைமையில தான் யூஸ்வலாகவே வந்து இருந்துக்கிட்டு இருக்குது.
Okay, okay.
So முக்காலமும் ஒருத்தருக்கு வந்து நிர்ணயிக்கப்பட்டு நடந்து கொண்டு தான் இருக்கிறது.
இருக்குது.
அந்த முற்காலத்தையும் ஒரு சென்ட்ரல் சர்வரிலே இணைக்கப்பட்டிருக்குது. அந்த இணைக்கப்பட்ட சர்வரை நீ ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களாலையும் எல்லா விஷயத்தையும் சொல்லிட முடியும்.
Okay, okay.
So இந்த சாஃப்ட்வேரை எழுதினவனுக்கு தான் அந்த சோர்ஸ் கோடு தெரியும்.
<laughs> கரெக்ட்.
இல்லை, அடியேன் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
சரியா? நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவனாக தான் மாறணும்.
ஓகே.
அதற்கு என்ன உபாயம்?
அதான் அவனாக நீங்கள் போய் மாறிட்டீங்கன்னா இவனாக இருக்க முடியாது.
உபாயம் அதான் இவனா இருக்க தேவையில்ல, அவனா வர்றது தான் அல்டிமேட்.
இல்லை, அவனாக ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசமே தெரியாது.
ம்.
ஏற்கனவே நீங்களாக இருந்த விஷயமே மறந்து போயிடும். இப்போ நீங்கள் எதற்காக வந்து சோர்ஸ் கோடை ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுவே அங்கே தெரியாமல் போயிடும்.
சிவவாக்கியர் சொல்றாரு, நெருப்பறை திறந்த போது நீயும் நானும் வேறல்லோன்றாரு.
அவ்வளோதான்.
அதுதான் அது எப்படி நான்
அதாவது இல்லை இல்லை இல்லை, அதை நான் திருப்பி இப்போ நான் சொல்கிறேன், அடுத்ததை சொல்கிறேன். நம்ம இந்த கதையை முடிச்சிடலாம் முதல்ல. நீங்கள் சொன்ன வார்த்தை வந்து அருமையான வார்த்தை, நான் சொல்ல வரேன்.
சரிங்க.
இப்போ இந்த நிலைமையில் கர்மா அந்த விஷயங்களை பற்றி, மறுபிறப்பு அப்படின்ற விஷயங்களை பற்றி எல்லாமே வந்து நம்மளாக உருவாக்கப்பட்டு தான் வந்து நம்ம வச்சுன்னு இருக்கிறோம்.
ஓகே.
ஸோ இதை நம்புறது நம்பாததெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருடைய தனி மனித உரிமை.
உண்மை, கரெக்ட்.
சரியா? இதில் நம்ம யாரையும் நம்ம தலையிட விரும்பலை.
அவரவர் அனுபவம்
அவரவருக்கு என்ன வந்து விருப்பப்படுறாங்களோ அதை வந்து பண்ணிக்கலாம். ஆனால் இப்படி வந்து ஒரு விளக்கம் இருக்குது.
இருக்கு.
சரியா? ஏன்னா இதை வச்சு நம்ம வந்து 100% இப்படி ப்ரூவ் பண்ணுறோம் அப்படின்றோம்லாம் நம்ம பேசக்கூடாது. ஏன்னா அது ஒரு வகையாக வாழ்க்கை நடந்துகிட்ருக்குது. அந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து பெருசுப்படுத்திக்க வேண்டாம்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி இந்த இறப்பு அப்படின்றது வந்து ரொம்ப அற்புதமான நிகழ்வு என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
Okay.
அது இறந்து பார் அப்படின்னு வந்து கண்ணதாசன் சொல்லியிருப்பான்.
Okay. Okay.
இறப்புனா என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது இறந்து பார்த்தால் தெரியும் அப்படின்னு.
Okay.
So இறந்து பார்த்தால் தெரியும்னா அப்போ என்னப்பா இறந்துட்டா எப்படிப்பா வந்து தெரிஞ்சுக்கிறது, அதோட வரப்போகிறது இல்லையே அப்படின்னு.
Correct.
அந்த இறந்த நிலை எப்படி இருக்குமோ அந்த நிலை நீ அடையும் பொழுது தான் அந்த இறப்புனா எவ்வளோ பெரிய சந்தோஷம், எவ்வளோ பெரிய ஆனந்தம், அந்த மாதிரி ஒரு இடம் இருக்குதா?
Okay.
இவங்க சொல்லக்கூடிய அந்த நரகம், சொர்க்கம், அப்படி ஏழு உலகம், அந்த உலகம், இந்த உலகம்,
Okay. Okay. Correct.
Vaikuntham
அந்த மாதிரி எதையும் நம்ம அங்கெல்லாம் பார்க்க முடியாது.
Okay.
பார்க்க முடியாது.
எந்த விதத்துலையும் நம்மளால் அந்த இதுவெல்லாம் இருக்காது. நம்ம டைரக்டாக இறைவன், இறைவன்னா அவர் உருவம் கிடையாது.
Okay.
இறைவனை தான் நம்ம குருன்னு சொல்கிறோம். குரு என்பது வந்து ஒரு உருவம் கிடையாது.
Okay.
குரு என்றதை வந்து தெளிவாக நம்ம வந்து திருமூலர் சொல்லியிருக்கிறார், தெளிவு குருமேனி காண்டல். அப்போ குருவின் மேனி தெளிவாக இருக்கிறது என்பது தான் உண்மைத்தன்மை. தெளிவுனா it's a transparent light.
Right.
அருட்பெருஞ்சோதின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அருட்பெருஞ்சோதின்றது it's a transparent light.
Okay.
அதாவது வந்து எனக்கும் இந்த ஃபோனுக்கும் நடு மத்தியில் இந்த டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால தான், நடு மத்தியில் எந்த தடுப்பும் இல்லாமல் இருக்கிறதுனால தான் தெரியுது.
Okay.
இந்த டிரான்ஸ்பரன்சியை தான் நீங்கள் தியானத்துலேயோ இல்லை உங்களுடைய அந்த உச்ச நிலைக்கு போகும்போது உணர முடியும்.
Okay.
So அந்த இடத்துக்கு நீங்கள் போகும்போது 10 திசைகளும் உங்களுக்கு தெரியும். அங்கே எதுவும் இருக்காது. ஆனால் 10 திசைகளும் சுற்றியும் கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் தெளிவாக இருக்கும். அது மட்டும்தான் இருக்குமே ஒழிய எந்த கேலக்சியும் நீ பார்க்க முடியாது, எதுவும் பார்க்க முடியாது, எதுவும் இருக்காது. ஸோ இது எல்லாமே அந்த உயிரில் அடக்கம்.
நடக்கும்.
இந்த பிரபஞ்சமே எதில் அடக்கம்? உயிரில் அடக்கம்.
நடக்கும்.
அந்த உயிர் இன்னும் உன்னில் அடக்கம்.
ஓகே.
சரியா? அப்போ நீ எதுவாக மாறணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடைசியாக மாறப்போகிறது என்னென்னா நீ இந்த பிரபஞ்சமாக தான் மாறப்போகிற. அதனால தான் வள்ளல் பெருமான் என்ன சொன்னார் அப்படின்னா, இது நாள் வரை யாம் இவ்வுடம்பில் இருந்தோம், இனி எல்லார் உடம்பிலும் புகுந்து கொள்வோம் அப்படின்றத அவர் சொன்னார்.
ஓகே. ஓகே. சொன்னார்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த பிரபஞ்சம் என்பது வந்து எல்லாமா வியாபித்திருக்குது.
ஓகே.
அது வந்து நமக்குள்ள உயிராக வியாபித்திருக்குது.
Okay, okay.
இந்த உணர்வாக இருக்கின்ற நாம் அந்த உயிரில் போய் கலந்து விட்டால் இந்த பிரபஞ்சம் முழுக்க கலந்ததாக அர்த்தம். அப்போ எல்லாருடைய உடம்பிலும் நம்ம புகுந்து தான் இருக்கிறோம். வள்ளலார் இல்லாத இடமே இல்லை.
இல்லை.
இதுதான் அவர் வந்து உண்மை சொல்லி, இதுதான் வந்து சித்தர்கள் அடைந்த வழி.
ஓகே.
தயவுசெய்து வந்து சித்தர் வேற, வள்ளலார் வேற, இவர் வேற, அவர் வேறெல்லாம் சொல்லாதீங்க.
வள்ளலார் சித்தர்.
எல்லாமே வந்து சித்தர்னு இறைநிலை அடைந்தவர்கள், அவ்வளோதான். எல்லாரும் ஒரு ஒரு விதமாக இருந்தாலும் அப்படியெல்லாம் நம்ம வந்து பேச வேண்டியதில்லை. யாரையும் பிரிக்காதீங்க.
Okay, okay.
அவங்களுக்காக ஒரு ஒரு வகையாக போய் அடைந்தார்கள், அவ்வளோதான். அவங்களுக்கு என்ன ரெக்கார்டிங்கோ அதை அடைஞ்சாங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக எல்லாமே வந்து ஒரு பொருளுக்குள்ளே தான் இருக்குதுன்னும் போது அந்த ஒரு பொருள் தானே இருக்குது அப்போ,
இருக்கு. Okay, okay.
சரியா? அப்போ அந்த ஒரு பொருளாக நீ மாறிவிட்டால், அதுக்கு தான் நம்ம ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். என்ன போட்டிருந்தோம் அப்படின்னா, நீ மீனாக ஆசைப்படுகிறாயா அல்லது குளமாக ஆசைப்படுகிறாயா அப்படின்றத தான் நம்ம போட்டிருந்தோம்.
Okay. Okay, okay. Okay.
மீனாக ஆசைப்படுகிறாய்னா இந்த மனுஷனாக நம்ம இருக்கிறது வந்து இந்த பிரபஞ்சம்ன்ற குளத்துக்குள்ளே இருக்கிறோம்.
Okay, okay.
குளம்னு ஆயிடுச்சுன்னா எல்லா பிரபஞ்ச விஷயங்களும் உனக்குள்ள அடக்கமாயிடும்.
அடக்கம். Okay, okay.
So எதுக்கு நீ ஆசைப்படுற அப்படின்றத அந்த ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம்.
Okay.
அதை எவ்வளோ பேர் புரிஞ்சிருப்பாங்க அப்படின்றது தெரியலை. சரியா? இப்போ அடுத்த பதிவில் வந்து ஐயா அவர்கள், சிவகுமார் அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் மறுபடியும் கொடுக்கலாம்.
Okay, okay, okay.